Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறா உடம்பு மேலே பேனு ஒரு சில பூச்சிலாம் இருக்கும். இந்த பூச்செல்லாம் எப்படி கிளியர் பண்ணணும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற மருந்து கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புறா உடம்பு மேலே பேனு ஒரு சில பூச்சிலாம் இருக்கிறனால புறாக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, புறா உடம்புல இருக்கிற சத்தெல்லாம் அது எடுத்துக்கும். புறா எவ்வளோ தான் உணவு எடுத்தாலும் புறாக்கு தேவையான அளவு சத்து கிடைக்காது. அதனால் புறாவும் பேப்பர் மாதிரி தக்கையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சில பிரச்சனையும் ஏற்படும். புறா உடம்பு மேலே இருக்கிற பேனு பூச்செல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு மெடிசன் இருக்குது. அந்த மெடிசனை தண்ணியில் கலந்து புறாவை குளிக்க வச்சோன்னா புறா உடம்பு மேலே இருக்கிற பேனு பூச்செல்லாம் கிளியர் ஆகிடும். புறாவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 ப்ரீடிங் பேருக்கும் நான் டிவார்மிங் பண்ணிட்டேன். இன்னும் வெடப்புறாக்கு நான் டிவார்மிங் பண்ணல. வெடப்புறாக்கு டிவார்மிங் பண்ணும் போது நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் கலந்த தண்ணியில் இந்த பேரை நான் குளிக்க வைக்க போகிறதில்ல. ஏன்னா இவங்க இப்போ சிக்கில் இருக்காங்க. சிக்கு நல்லா க்ரோத் ஆகி பிரித்து விட்டதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் வெடப்புறாக்களுக்கும் இப்போதைக்கு நான் பண்ண போகிறதில்ல. இந்த பேருக்கு பண்ணும்போது வெடப்புறாக்களுக்கும் சேர்த்து பண்ண வேண்டியதான். இப்போ இந்த 3 பேருக்கு மட்டும்தான் நான் பண்ண போகிறேன். முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கு ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற சிக்கு, சிக்கில் இருக்கிற பேரண்ட்டுக்கு இதை பண்ண தேவையில்லை. ஒரு மாதத்துக்கு அப்புறம் நல்லா பறக்கிற வெடப்புறாக்கு முட்டையில் இருக்கிற பேரண்ட்டுக்கு இதை பண்ணலாம். நான் இப்போ யூஸ் பண்ண போகிற மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா பூடெக்ஸ். 3 மாதத்துக்கு ஒரு தடவை புறாக்களுக்கு டிவார்மிங் பண்ணுற மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மெடிசனை தண்ணியில் கலந்து புறாவை குளிக்க வச்சோன்னா பேனு ஒரு சில பூச்சி எல்லாமே கிளியர் ஆகிடும். புறாவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் டிவார்மிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இந்த மெடிசனை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு எது பண்ண போகிறீங்களோ அதை பண்ணிவிட்டு ஒரு வாரம் இல்லை 10 நாள் சென்று அடுத்த மெடிசனை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மெடிசனை யூஸ் பண்ணும்போது பக்கத்தில் குழந்தைங்க சின்ன பசங்க இல்லாத மாதிரி பார்த்துங்க. அதே போல் நம்ம கண்ணில் படாமல் பார்த்துங்க. புறாவை குளிக்க வச்சதுக்கப்புறம் மறக்காமல் கையில் நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இதை பண்ணும்போது கூட ஒரு ஆள் இல்லை 2 ஆள் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் இதை தனியாக தான் பண்ண போகிறேன், ஏன்னா எனக்கு அனுபவம் இருக்குது. இந்த மெடிசன் கலந்த தண்ணியை புறா குடிக்காமல் பார்த்துக்கணும், புறா கண்ணில் படாமல் பார்த்துக்கணும். இந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா பாய்சன் மாதிரி, கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி புறா உடம்பு மேலே பேனு ஒரு சில பூச்சிலாம் இருக்கும். அது அதிகமாக இல்லாத மாதிரி பார்த்துங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா அது புறாக்களுக்கு நல்லதில்லை. எந்த டைமில் இது பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் 12:30லேருந்து 3:30 மணிக்குள்ளே இதை பண்ணுங்க. அப்போ தான் வெயில் நல்லா அடிக்கும், சீக்கிரமாக காஞ்சிரும். வெயில் அடிக்கலைன்னா இதை பண்ண தேவையில்லை. வெயில் அடித்தா மட்டும் இதை பண்ணுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டப்பில் 10 லிட்டர் தண்ணி இருக்குது. 1 லிட்டருக்கு 1 ml கலக்கணும். 10 லிட்டருக்கு 10 ml கலக்கணும். அதுக்கு மேலே கலக்கக்கூடாது. அது கீழே கம்மியாக வேணால் கலக்கலாம். இந்த மெடிசனை வந்து பார்த்திங்கன்னா கோழி, ஆடு, மாடு இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இப்போ இந்த மெடிசனை தண்ணியில் கலந்துட்டேன். தண்ணியை நல்லா கலக்கிட்டு அடுத்தது புறாவை இதில் குளிக்க வைக்க வேண்டியதுதான். புறா வளர்க்குற சின்ன பசங்க இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கூட ஒரு பெரிய ஆள் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கூட யாருமே இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, அரிசி ஏதாவது காய வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துருங்க. புறாவை குளிக்க வச்சதுக்கப்புறம் உதறும், அந்த தண்ணி படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சாக்லேட் மேல் புறாவை தான் குளிக்க வைக்க போகிறேன். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். இதை பண்ணும்போது கண்டிப்பாக கூட ஒரு ஆள் இல்லை 2 ஆள் இருக்கணும். புறா கண்ணில் இந்த தண்ணி படாமல் பார்த்துக்கணும். புறாவும் இந்த தண்ணியை குடிக்காமல் பார்த்துக்கணும். 30 செகண்ட் இந்த மாதிரி பண்ணால் போதும். எல்லா இடத்துலையும் தண்ணி போகிற மாதிரி பார்த்துக்கணும். ரெக்கை, வால், சைட்லலாம் கண்ணில் படக்கூடாது. இந்த மாதிரி மெடிசன் கலந்த தண்ணியில் புறாவை குளிக்க வச்சதுக்கப்புறம் புறா உடம்புல இருக்கிற பேனு, ஒரு சில பூச்செல்லாம் இறந்து போயிடும். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டிடும், ஒரு சிலது ரெக்கை இடுக்கில் இருக்கும். அந்த டைமில் புறா என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா போட்டு உதறும். ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நார்மலாகிடும். அதுக்கப்புறம் புறாவை குளிக்க வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஏதாவது காட்டன் துணி எடுத்து லைட்டாக தொடங்க. அதாவது அந்த தண்ணி எடுக்கிற அளவுக்கு தொடச்சா போதும். ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா புறா அதை குடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உடம்புல அதிகமாக தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துங்க. காட்டன் துணியில் தண்ணி போகிற அளவுக்கு லைட்டாக தொடச்சா போதும். மெடிசன் கலந்த தண்ணியில் புறாவை குளிக்க வச்சுட்டு உடனே கூண்டுள்ள விடக்கூடாது. கூண்டுக்குள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கணும். வெளியே 1 மணி நேரம் வெயிலில் இருந்தால் போதும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் கூண்டில் விடணும். கூண்டுல போகிற மாதிரி பார்த்துங்க. லாஸ்ட்டாக புறாவை கூண்டில் அடைக்கும் போது, கூண்டுள்ள போகும்போது உள்ளே உணவு தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துங்க. அரை மணி நேரம் செண்டு இல்லைன்னா 1 மணி நேரம் செண்டு உள்ளே வச்சா போதும். புறாவை குளிக்க வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எதுவும் குடிக்காத மாதிரி கீழே ஊற்றிருங்க. அப்படி இல்லைன்னா கூண்டு உள்ள சிக்கு இல்லைன்னா பெரிய புறாவெல்லாம் வெளியே எடுத்துட்டு அந்த கூண்டு உள்ளே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஆனால் கூண்டு உள்ள புறா சிக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா வெளியே எடுத்துகிட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் சென்று அதுக்கப்புறம் புறாவை உள்ளே விடுங்க. இந்த மருந்தை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வர வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அப்டேட் ஒன்று இருக்குது. அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன். உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.